Tamil voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு Mukil Veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய அஸ்வத்தாமன் அவர் இப்போ புதுசாக மாட்டிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த அஸ்வத்தாமன் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பகஜன் இவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மகளுடைய பிறந்தநாள் விழாவில் கூட கலந்துக்கிட்டு அவருக்கு கொண்டு போய் பரிசு கொடுக்குற மாதிரியான படங்கள் பகிரப்பட்டு கூட இருந்தே கழுத்தை திட்டியாடா துரோகி அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்குது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக இப்போ விசாரணை என்கிற பெயரில் தான் கைது செய்திருக்கிறார்கள். சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்திருக்கிறார்கள். இப்போ இவர் இந்த கொலையில் வந்து உறுதியாக இருக்கிறார் என்பதை உறுதியிட்டு கூறவில்லை காவல்துறை. இப்போ அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மகளின் முதலாவது பிறந்தநாள் திருவேற்காடு நகரத்தில் நடந்தது. நானும் கலந்து கொண்டேன். அப்பொழுது அஸ்வத்தாமன் போன்றவர்களெல்லாம் அங்கே கலந்து கொண்டார்கள். நான் பார்த்தேன். அதைவிட சிறப்புக்குரியது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அந்த நிகழ்ச்சியிலே இறுதியாக கலந்து கொண்டார். ஆயிரக்கணக்கான பேருக்கு அங்கே அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. அண்ணன் என்னிடத்திலே தமிழ் தேசிய அரசியல் வரலாறை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட போதெல்லாம் சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு எந்திரிச்சு வந்துடுவேன். ஆனால் சாவித்திரிபாய் அவர்களுடைய பிறந்த நாளில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களிடத்திலே நான் போய் 2 புத்தகங்களை கொடுத்தேன். மறைமலை அடிகளார் வரலாறும் தேசிய தலைவர் பிரபாகரன் வரலாறையும் கொடுத்து, தமிழ் தேசிய அரசியல் இதற்குள் ஒளிந்திருக்கிறது, உற்று நோக்கி படித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும் என்று சொன்னேன். சிரித்து கொண்டே வாங்கி கொண்டார். இன்றைக்கும் அந்த வீடியோ பதிவுகளில் அது இருக்கிறது. ஆக அந்த காலகட்டங்களில் அஸ்வத்தாமன் அவர்கள் மாமா என்று அழைத்து தான் வந்து அண்ணனை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஒரு நெருங்கிய தொடர்பு இருவருக்கும் இருந்திருக்கிறது. இன்னொன்று என்னன்னா, அந்த இடப்பிரச்சனையில் கைது செய்யப்பட்ட போது அஸ்வத்தாமனை பிணையில் எடுத்ததே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். அப்புறம் பிணையில் எடுத்து இங்கே வா, நீ அதில் கலந்துக்காத, அவங்க எல்லாம் ப்ராப்பராக வச்சுருக்கிறாங்க அந்த இடத்துக்கான விஷயங்கள்லாம், நீ அதில் தலையிட்டு பிரச்சனை இழுத்துக்க வேணாம் என்று அறிவுரை சொல்லி தான் அனுப்பியிருக்கிறார். அஸ்வத்தாமன் வந்து சம்பாதிக்கணும்னு நினச்சா வேறு வகையில் எப்போ எவ்வளவோ சம்பாதிக்கலாம். அவர்கள் நிலத்தை, அதாவது ஒரு ஏக்கருக்கு 2 கோடி இல்லை என்றால் 10 ஏக்கர் நிலத்தை என்னிடத்திலே கொடுத்து விடு, இல்லைன்னா 20 கோடி கொடுங்கிற மாதிரி தான் அஸ்வத்தாமன் வந்து கேட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் செய்தியை தெரிவிக்கிறது. அதனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்பதை தீவிரமாக விசாரித்தால் தான் தெரியும். விசாரிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் காவல்துறைக்குத்தான் இருக்கிறது. நாம் போய் விசாரிக்க முடியாது. ஆனால் அஸ்வத்தாமன் அவர்கள் அண்ணன் படுகொலைக்கு பிறகு வெளிநாட்டிலே இருந்ததாக செய்திகள்.
ஆனால் 16ஆம் நாள் நிகழ்விலே மிகப்பெரிய சூரட்டிகளை வடசென்னை முழுவதும் அஸ்வத்தாமன் அவர்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அந்த 16ஆம் நாள் நினைவு சூரட்டிகளை அடித்து ஒட்டியிருக்கிறார். முதல்ல வந்து பெரிய காங்கிரஸ் பேர் இயக்க தலைவர்கள் படங்கள், மேலே வந்து மாநில தலைவர் தோழர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய பெயர், அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன் பெயர் இருக்கிறது, அதற்கு கீழே குஞ்சாங்குழுவான்லாம் பெயர்கள் இருக்கிற ஒரு பெரிய சூரட்டி தான் அடித்து ஒட்டியிருக்காங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நிகழ்வுகளில் தொடர்ச்சியாக கலந்து கொள்ளக்கூடியவராகத்தான் அஸ்வத்தாமன் இருந்திருக்கிறார். ஆனால் அது கொலையில் கொண்டு போய் முடிக்குமா என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஏன்னா இது ரவுடிக்கும் ரவுடிக்கும் நடந்த மோதல்ல படுகொலை நடந்தது என்று சித்தரிக்க முயல்கிறார்களா என்கிற சந்தேகம் இதில் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, வேலூர் சிறையிலே தான் இதற்கான திட்டம் தீட்டப்பட்டதென்றால் வேலூர் சிறைக்கு சீசிங் ராஜா சென்றாரா? வேலூர் சிறைக்கு சம்பவம் செந்தில் சென்றாரா? அப்படி சென்று அவர்களிடத்தில் ஆலோசனை கேட்டார்களா? சரி, இப்போ வந்து வேலூர் சிறையில் நாகேந்திரன் அவர்களை ஓராண்டு காலமாக சந்தித்தவர்களுடைய பட்டியலை எடுத்துக்கொண்டிருப்பதாக தகவல். அதிலே வழக்கறிஞர் அருள் வருகிறாரா? மலர்கொடி வருகிறதா? அஞ்சலை வருகிறாரா? ஏன்னா இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த கொலையை செய்திருப்பதாக காவல்துறை சொல்லுகிறது. ஆக அஸ்வத்தாமன் போன்றவர்கள் நெருங்கிய தொடர்புலே அண்ணனிடத்தில் இருந்த காரணத்தால் அவர்கள் கொலை செய்திருப்பார்களா? நீங்கள் கேட்டீங்களே, கூட இருந்தே நம்பிக்கை துரோகம் சார். நம்பிக்கை துரோகம் பண்ணலாம், பண்ணாமல் இருக்க முடியாது. ஆனால் அவர்கள் கூட அந்த குடும்பத்தோடு பழகியவர்கள், அவர்களுடைய ஒவ்வொரு அணுகுமுறையும் அஸ்வத்தாமனுக்கு தெரியும் என்று பேசப்படுகிறது. ஆக நாகேந்திரன் அவர்களும் ஏற்கனவே நாகேந்திரன் வாழ்நாள் சிறையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். உடல்நிலை இன்னும் மிக மோசமான ஒரு சூழலுக்கு போயிருக்கிறது. நிச்சயமாக அந்த குடும்பம் அவர் இல்லாததை உணர்ந்திருக்கிறது. அவருடைய பிள்ளைகளும் இது போன்ற தொழிலை செய்தால் தன் குடும்பம் வீணாகிவிடும் என்று கொஞ்சம் கூட சிந்திச்சிருக்க மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் அப்பனே 20 வருஷத்துக்கு மேலே சிறையில் இருக்கிறாரு. நம்மளும் ஒரு தப்பு பண்ணிட்டு சிறைக்கு போயிட்டோம்னா நம்ம என்ன பண்ணுறது? தொடப்போகிற ஆளுக்கு மிகப்பெரிய ஆள், ஒரு மாநில தலைவராக இருக்கிறாரு, மிகப்பெரிய ஜாம்பவான், மிகப்பெரிய அரசியல் ஆளுமை. அவரை போய் நம்ம தொடுறோன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நிர்மூலமாகிவிடும் என்று அஸ்வத்தாமனுக்கு தெரியாதா? அவ்வளோ அறிவுகட்ட முட்டாள்களாகவா அஸ்வத்தாமன் போன்றவர்கள் இருந்திருப்பார்கள்? இந்த சந்தேகம் இருக்கா இல்லையா? ஆனால் அதிர்ச்சியாக இருக்கிறது. இவர்களெல்லாம் உள்ளே கொண்டு வருவது என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. புதுசு புதுசாக இறக்குமதி பண்ணுறாங்க கொலையாளிகளை. ஆக இது கண்துடைப்பாக இருக்குமோ அல்லது கவனத்தை திசை திருப்புவதற்கான முயற்சியாக இருக்குமோ? நீங்கள் தொடங்கிய புள்ளியிலிருந்து தான் இன்றைக்கும் போய் கொண்டிருக்கிறது. ரவுடிகளும் அனைத்து ரவுடிகளும் சேர்ந்து பெரிய ரவுடியான ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்தார்கள். இந்த கோணத்தில் தான் காவல்துறை நகன்று கொண்டிருக்கிறதே ஒழிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் யாரோடு தொடர்பு எடுத்தார்கள், என்னென்ன பிரச்சனை பின்னால் இருக்கிறது. நான் என்ன கேட்குறேன்னா, காவல்துறை செய்யாத ஒரு வேலையை அப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் செய்து முடித்திருக்கிறார், அப்படித்தானே? பாதிக்கப்பட்டவர்களின் பக்கமே நின்றுக்கிறார்னு சொன்னால் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் தானே காவல்துறை நிற்கணும்.
அப்போ காவல்துறை வந்து நிற்கலையோ, செயலிழந்து போச்சா வட சென்னையில்? அதனால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் வலுவாக நின்றார்களா? சரி, ஆர்த்ரா கோல்டு நிறுவனத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் ஒரு நியாயம் இருக்கிறது. இதுவரை தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? காவல்துறை எடுத்த நடவடிக்கை என்ன? ஏன் அதை கிடப்பிலை போட்டிருக்கிறது? என்ன காரணம்? ஏன் அதை கிடப்பில் போட்டு வச்சுருக்கிறீங்க? பணங்கள் கைமாறப்பட்டிருக்கிறதா பாரதிய ஜனதா கட்சிக்கு போல? இப்படிலாம் கேள்வி இருக்குல்ல. ஆக யாரையோ காப்பாற்றுவதற்கான முயற்சியை தொடர்ந்து காவல்துறை செய்து கொண்டிருப்பது தான் இன்றைக்கு அஸ்வாத்தமன் கைது, அவருடைய தந்தையார் நாகேந்திரன் கைது. இன்னும் நாளைக்கு வந்து அவங்க சின்ன பையன் வந்து அஜித் ராஜாவை கைது செய்வதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா அண்ணன் தலையிடும் பொழுது, அப்பா தலையிடும் பொழுது சின்னவன் தலையிடாமல் இருப்பான்னு என்ன சொல்ல முடியும்? அவன் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவன். அண்மையிலே நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் சென்னை அங்கே வட சென்னையில் போட்டியிட்டு தோல்வியை கண்டவர். அவரை நான் பார்த்துருக்கேன். தேர்தல் அயனாவரத்தில் தான் அந்த இது பூத்து எண்ணுனாங்க ஓட்டு. அப்போ 47 49வது வட்டத்தினுடைய வெற்றி வேட்பாளராக நின்ன வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் செகுவேரா அவர்கள் அங்கே வெற்றி பெற்றார். அப்போ அவருடைய வெற்றியை பாராட்டுவதற்காக நான் போயிருக்கிற போது இந்த அஸ்வாத்தமன் தம்பி அங்கே வந்து தோல்வி முகத்தோடு வெளியேறி வருவதை நான் பார்க்க முடிந்தது. ஆக இவர்கள் இப்போ பாருங்கள், அப்பா சிறையில், மூத்தவர் காங்கிரஸில் மாநில செயலாளர், தம்பி பாரதிய ஜனதாவோட முக்கிய பொறுப்பு. இது என்ன கொள்கை கோட்பாடுகளாக இருக்குது உங்களுக்கு? தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு இயக்கங்களில் சேர்ந்து தன்னை காப்பாற்றி இருக்கிறார்கள். ஆனால் இந்த வழக்கிலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றால், விசாரணை அடிப்படையில் அவரிடத்திலே தகவல் இருக்கிறது என்றால் நாம் வரவேற்போம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் செய்யாத குற்றத்திற்கு பின்னணியில் இருந்து கொண்டு ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்கு காவல்துறை முயலுமையானால் நாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய இடத்தில் தான் நாம் இருக்கிறோம். ஆகையால் அஸ்வத்தாமன் அவர்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தார் என்பது உண்மை. ஆனால் இந்த கொலைக்கான சதி திட்டத்தை எங்கிருந்து தீட்டினார்கள் என்பதை இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது காவல்துறை. இப்பொழுது வேலூர் சிறையை குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.
ஆனா அவர் சம்பவ செந்திலோடு அவர் உரையாடி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் இருக்கு.
உரையாடிக்கலாம், உரையாடி இருந்தால் குற்றவாளி தான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் சிபிஐ சிஐடியினுடைய அலுவலகத்திலே தொடர்ந்து 4 மணி நேரத்திற்கு மேலாக முன்னாள் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவரும் வடசென்னை நாடாளுமன்ற பாரதிய ஜனதாவின் வேட்பாளரும், இன்னும் சொல்லப்போனால் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில வழக்கறிஞரின் தலைவருமான மரியாதைக்குரிய தோழர் பால் கனகராஜ் அவர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பால் கனகராஜ் அவர்கள் சிறைக்குள் இருக்கிற நாகேந்திரனை அடிக்கடி போய் சந்தித்து வந்திருக்கிறார். அவர் ஏற்கனவே ஆயுள் தண்டனை கைதி. அவரை சந்திக்க வேண்டிய தேவை வழக்கிற்காக போகிறார் என்றால் அடிக்கடி சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒன்று, சம்பவம் செந்திலுக்கும் அவர்தான் வழக்கறிஞர்.
அப்போ சம்பவம் செந்தில் நான் என்ன கேட்குறேன்னா, கொடுமையான குற்றவாளிகள், கொடுமையான கொலைகாரர்களுக்கு வாதாடுவதற்கு பால் கனகராஜ் போன்றவர்களெல்லாம் லட்சக்கணக்கிலே பணம் கிடைக்கும் என்பதற்காகத்தானே இந்த போன்ற வழக்குகளை கையில் எடுக்கிறார்கள். இது அபத்தம் இல்லை, வெக்கமல்ல? அப்போ ஒரு கொடூர குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கும் இந்த நாட்டில் வந்து வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள் என்றால் கேவலமான தேசத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ பால் கனகராஜ் அவர்களை தீவிரமாக விசாரிக்க வேண்டும். ஒரு வழக்கறிஞருக்கு தெரியாமல் சம்பவம் செந்தில் தப்பிச்சிருக்க வாய்ப்பே இல்லை. நாகேந்திரன் வந்து சிறைக்குள்ள உட்கார்ந்து தான் வரைபடத்தை போட்டார் என்றால் அதுவும் பால் கனகராஜிற்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. அண்ணன் 5ஆம் தேதி படுகொலை செய்யப்படுகிறார். 9 அல்லது 10 என்று நான் கருதுகிறேன். உயர்நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் சங்கம் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அதில் நானும் கலந்து கொண்டேன். அப்பொழுது ஜெய் பீம் என்று அவர்கள் முழக்கமிடுகிறார்கள். நடுவிலே நின்று இதே பால் கனகராஜ் ஜெய் பீம் என்கிற கோஷத்தை, முழக்கத்தை அவர் எழுப்புகிறார். ஜெய் ஸ்ரீராம் என்று எழுப்புகிற அந்த வாய் அன்றைக்கு ஜெய் பீம் என்று எழுப்புகிறது. நான் உன்னிப்பாக கவனித்தேன். நீங்கள் வீடியோ ஆதாரத்தெல்லாம் இருக்குது பாருங்கள். அப்போ ஏதோ ஒன்று மறைந்து கிடக்கிறது, அது நமக்கு நன்றாக தெரிகிறது. ஆகையால் பால் கனகராஜ் அவர்களையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது என்றாலும் கூட அது நேர்மையான விசாரணையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சம்பவம் செந்திலும் பால் கனகராஜும் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள், ஒரு ஜாதியைச் சேர்ந்தவர்கள். நாகேந்திரனும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் ஒரு சாதியைச் சேர்ந்தவர்கள். நீங்கள் வந்து இது சாதாரணமாலாம் எடுத்துக்க முடியாது. ஆகையால் சம்பவம் செந்திலுக்கும் சேர்த்து அவருடைய வழக்கை வாதாடுவதற்கு பால் கனகராஜ் உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக இருக்கிறார் என்றால் இன்னும் மோசமான குற்றவாளிகளுக்கும் இவர்தான் வழக்கறிஞராக இருப்பாரோ என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. ஆகையால் இப்பொழுது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்பந்தப்பட்டிருக்கிற அனைத்து குற்றவாளிகளுக்கும் இவர் கூட வழக்கறிஞராக வாதாடுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏன்னா இவர் தான் எல்லோருடையும் தொடர்பில் இருக்கிறாரே. ஆகையால் பால் கனகராஜ் போன்றவர்களெல்லாம் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து தீவிரமாக உண்மையாக விசாரிக்க வேண்டும். அப்படி விசாரித்தால்தான் உண்மையிலேயே வந்து சீசிங் ராஜா அல்லது வந்து சம்பவம் செந்தில் அல்லது நாகேந்திரன் போன்றவர்கள் குற்றவாளிகள் என்றால், இவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள் என்றால், அந்த உண்மையான குற்றவாளிகளுக்கு வாதாடுவதற்கு பால் கனகராஜ் போன்ற தருதலைகளும் வாதாட வருகிறதா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன்.
ஆனால் இந்த பால் கனகராஜ் சொல்லும் பொழுது ஆம்ஸ்ட்ராங் அவர் எனக்கு நண்பர் தான், அவரோட கொலையில் வந்துட்டு என்னை சம்மந்தப்படுத்த பார்க்குறாங்க, ஒரு அவதூறு கலப்பை பார்க்குறாங்க. அதாவது சம்பவம் செந்தில், நான் நாகேந்திரன் இவங்களோட எனக்கு அந்த வழக்கறிஞராக இருந்ததுனால எனக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது எப்படி பார்க்குறது?
சரிதானே? சமன் அனுப்புறதுல என்ன தப்பு இருக்குது? நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், நீங்களும் அவர்களுக்கு வழக்கறிஞர், அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய கொலைகள், இப்போ அவங்க செய்த கொலைகளை நீதிமன்றத்தில் வாதாடும் முறையில் தேர்ச்சி பெற்றதால் மூடி மறைப்பதற்கான பணத்திற்காக வேலை செய்கிற ஒரு செயல்பாடு தான் இது.
அப்போ பணத்திற்காக வேலை செய்யக்கூடிய பால் கனகராஜ் போன்றவர்கள் ஏன் வந்து சம்பவம் செந்திலையும் நாகேந்திரனையும் வந்து காப்பாற்றிருக்க வாய்ப்பில்லை? நிச்சயம் காப்பாற்றிருக்க கூடும். இதில் வந்து அவருடைய பங்களிப்பும் இருக்கக்கூடும். ஆகையால் இப்போ வந்து சம்பவம் செந்தில தேடிக்கிட்டு இருக்கு, எங்கே இருக்கிறாங்க என்னன்னு தெரியலை. பால் கனகராஜை விசாரித்தா தெரியும். ஏன்னா வழக்கு அவர் தானே வழக்கறிஞர். நீங்கள் ஒரு குற்றவாளி, எந்த வழக்கறிஞராக இருக்கட்டும், ஒரு குற்றவாளி, நான் ஒரு குற்றவாளி என்றால் என்னுடைய வழக்கறிஞருக்கு தெரியாமல் நான் தலைமறைவாக இருக்கிறேன் என்றால் அவர் எப்படி வந்து மனு போடுவார்? 15 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நான் வந்து மனு போட்டுக்கிறேன், அவர் வெளியில் இருக்கிறாரு, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி மனு போடணும்ல. எப்படி காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள்? ஆகையால் பால் கனகராஜ் போன்றவர்களை சிபிசிஐடி முறையாக விசாரிக்க வேண்டும். அதிலே மாற்று கருத்து இல்லை.
திருமதி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அவங்களுடைய மகளுக்கும் ஒரு பள்ளி தாளாளர் வந்து கொலை மிரட்டல் விடுத்ததா வந்து கைதாகி இருக்கிறாரு. என்ன நடந்திருக்குது?
இதுவும் திட்டமிட்டு பொய்யை பரப்புகிறார்களோ என்கிற சந்தேகம். விசாரித்து பார்த்தால் கடலூர் மாவட்டத்திலே ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தாளாளர் ஒருவர் தான் அவரிடத்திலே வேலை செய்த ஒரு கார் ஓட்டுநர் சதீஷ் என்கிறவன் பெயரிலே, படூர் கிராமத்தை சார்ந்தவன், செங்கல்பட்டு மாவட்டம், அவனுடைய பெயரிலே வந்து ஒரு கடிதத்தை, மிரட்டல் கடிதத்தை ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு அனுப்பியிருப்பதாக சொன்னான். நான் என்ன கேட்குறேன்னா, அண்ணன் கூட நான் பழகியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், போயிருக்கிறேன், வந்திருக்கிறேன், எனக்கே அண்ணனுடைய முகவரி தெரியாது. கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பள்ளி தாளாளருக்கு எப்படி அண்ணனுடைய முகவரி கிடச்சிது? ஒன்று. சரி, அவன் ஏன் வந்து அவனுடைய டிரைவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டு, ஒரு விஷயத்தை உருவாக்கணும்? பரபரப்பாக செய்தி போய்கிட்டு இருக்கு. எந்த நேரத்தில் யார் வேணாலும் கைது செய்யப்படலாம், ஏன் எந்த நேரத்தில் யார் வேணாலும் என்கவுண்டர் செய்யப்படலாம். அல்லது ஆம்ஸ்ட்ராங் அவருடைய தீவிர ஆதரவாளர்கள் கூட நம்ம அண்ணனை சாய்ச்சிட்டாங்களே, நம்ம தலைவனை வெட்டிட்டாங்களேன்னு ஆத்திரத்தில் கூட யாராவது போய் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு பள்ளி தாளாளர் வந்து ஒரு கொலை மிரட்டல் இருக்கிறான். அவருக்கு என்ன வழி, அவருக்கு என்ன அவசியம் இருக்கிறது? இப்போ நீங்கள் அனுப்புனீங்களா, நான் அனுப்புனேன்னா? பள்ளித்தாளாளர் அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? அதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அந்த பள்ளியில் ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்காக வந்து முதன்மை கல்வி அதிகாரி இடத்துல அவங்களுக்குள்ள பிரச்சனை நடந்தது, அதுக்காக இந்த கடிதம் எழுதப்பட்ட. ஏதாவது லாஜிக் இருக்கா? எதை எங்கே கொண்டு வந்து முடிக்கிறார்கள்? இது எல்லாமே திட்டமிட்ட நாடகமோ என்கிற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. நான் கேட்குறேன், இந்த மிரட்டல் கடிதம் வந்துச்சு, உன்னையும் உன் குடும்பத்தையும் கொன்றுவோம்னு சொல்லி அந்த மிரட்டல், யாரை கொல்ல பார்க்குறீங்க? ஆம்ஸ்ட்ராங் முன்னாடி யாருமே இல்லை, அவர் வெட்டிட்டா அவரை கொன்னுட்டா அதுக்கு முன்னாடி யாருமே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். தவறான உதாரணங்களை காவல்துறை காட்டி கொண்டிருப்பது அழகல்ல. நீங்கள் வந்து கொலை மிரட்டல், அந்த மிரட்டல், ஏற்கனவே வந்து பள்ளித்தாளர் இதே மாதிரி ஒரு கொலை மிரட்டல் விடுத்தாராம், அதே மாதிரி தான் இதுவும் இருக்குன்னு சொல்லி பிடிச்சிருக்காங்க. அவசியம் என்ன இருக்கிறது?
பரபரப்பாக ஒரு வழக்கு போய்கொண்டிருக்கிற நேரத்தில் திசை திருப்புவதற்கான முயற்சிகளையும் செய்தார்கள். அதுதான் அந்த கடிதம். இப்போ அந்த கடிதத்தால் அன்னியார் அவர்களுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. வழி நெடுகிலும் பாதுகாப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சிக்குரியதான். அந்த கடிதம் வந்ததை பாராட்டுகிறேன். இல்லைன்னா காவல்துறை என்ன செய்யும்? அவங்கள கண்டுக்காது. கொலை குற்றவாளிகள் இன்னும் வெளியிலே இருக்கிறார்கள். அவர்கள் அந்த குடும்பத்தை அழிப்பதற்கான முயற்சியை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. போலிகள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மை முகங்கள் வெளியே நடமாடுகிறது. அவர்களை கைது செய்கிற வரை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய குடும்பம் பத்திரமாக இருக்க வேண்டும். நீங்கள் அங்கே நியமித்திருக்கிற காவல்துறையை கூட நம்பக்கூடாது. ஏன்னு கேட்குறீங்களா? ஆக்குவதும் அழிப்பதும் காவல்துறையே. ஒருவனை உருவாக்குவதும் காவல்துறை தான். தோளில் கையை போட்டு தட்டி கொடுத்து நடத்துகிறா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிற இடத்துல இருக்கிற காவல்துறை. நம்ம இதை ஒட்டுமொத்தமாக குறை சொல்லலை. ஒரு சில பொறுக்கிகள் காவல்துறையில் இருக்கிறார்கள். அண்மையிலேயே ஒரு காவல் நிலைய வீடியோ பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேரை வந்து ஒரு போலீஸ் அதிகாரி கட்டையை கொண்டு அடிக்கிற காட்சியெல்லாம் இப்போ வெளியில் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. உச்சக்கட்ட அதிகாரத்தை காவல்துறையிடம் கொடுத்து அவர்கள் படுகிற பாடு, அவர்கள் படுத்துகிற பாடு சாதாரணமானதல்ல. எடுத்துக்காட்டுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி நான் சந்தேகங்களை எழுப்புகிற இந்த நேரத்தில் கனியாமூர் பள்ளி கலவரம் நடந்து 2 ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு சம்மன் வருகிறது. அந்த கலவரத்தை பார்த்து தான் ஒரு மாணவி இறந்ததாகவே சென்னையில் உட்கார்ந்து தொலைக்காட்சியை பார்த்து அறிந்து கொண்டவன். ஆனால் அந்த கலவரத்திற்கு எனக்கு சம்மன் அனுப்புகிறது சிபிசிஐடி என்றால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய மரணத்தில் எழுகிற சந்தேகங்களை நான் எழுப்புகிற காரணத்தால் சம்மன் வர வாய்ப்பு இருக்குது. எதிர்கொள்வதற்கு தயார்தான். நாங்கள் சந்தேகங்களை எழுப்புகிறோம். தீர்வு செய்ய வேண்டிய இடத்தில் காவல்துறை இருக்கிறது, சிபிசிஐடி இருக்கிறது. வேங்கை வயலை போலவும் கனியாமூர் போலவும் இந்த சிபிசிஐடி இருந்துவிடக்கூடாது என்று தான் நாங்கள் தொடர்ந்து போராடுகிறோம். வேங்கை வயலில் வேணால் ஒரு அதிகாரி பிழையாக நடத்திக்கிட்டு இருக்கலாம், கனியாமூரில் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுபோல் அண்ணனுடைய விசாரணை நடந்துவிடக்கூடாது என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்றுதான் நாங்கள் தொடர்ந்து போராடுகிறோம். ஆக உரிமைகளை கேட்பவர்களுக்கு, உண்மையை உறக்கச் சொல்பவர்களுக்கே சம்மன் அனுப்புகிற கால கொடுமை இந்த காவல்துறையிலே இருக்கிறதென்றால் முதல்வர் அதை கவனிக்க வேண்டும். அவருக்கு தெரியாமல் எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. காவல்துறையை வசைபாடுவது முதல்வரை வசைபாடுவது போல இருக்கும். ஏனென்றால் அவர் கையில் தான் காவல்துறை இருக்கிறது. நாங்களும் உங்களை நம்பி பொறுமையாக ஒவ்வொரு விவாதங்களையும் பேசி கொண்டிருக்கிறோம் நம்பிக்கையோடு. இன்னும் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆகையால் இதுபோன்ற நல்ல தலைவர்களை இழந்து நிற்கிற அவருடைய தம்பிகள் நாங்கள் நீதி கேட்டு நிற்கிறோம். உண்மையான நீதியை உலகத்திற்கு வழங்குங்கள் என்றுதான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.